180 நாளுக்கு மேலே விண்வெளியில் ஆராய்ச்சி பண்ணிட்டு நம்ம அக்கா சுனிதா வில்லியம்ஸ் ஊருக்கு வந்து சேர்ந்துட்டாங்க பூமிக்கு. ரொம்ப சந்தோஷம். நேற்று அவங்க வந்து இறங்குனது எல்லாத்தையுமே லைவ்லேயும் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோலையும் நிறைய இதில் பார்த்துருக்கோம். வந்தவொடனே அவங்களால நார்மலான லைஃப் வாழ முடியுமா அப்படின்னு கேட்டால், நேற்று அவங்களால காலே கீழே ஊண்ட முடியல. ஏன்னா விண்வெளியில் என்ன பண்ணியிருப்போம் உங்களுக்கு தெரியும், கிராவிட்டி கம்மியாக இருக்கும், அதனால் பறந்துட்டே தெரிஞ்சாங்க உள்ளுக்குள்ளே. எப்போவாது கால் ஊன்ற மாதிரி இருந்தாலும் நம்ம ஃபோர்ஸ் கொடுக்க முடியாது. அப்போ இங்கே வந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்க, இந்த கால் நேற்றே ஊண்டி போனது மிகப்பெரிய சாதனையை நினச்சிட்டு எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க. அது மாதிரி அவங்களுக்கு நிறைய பரிசோதனைகள் இருக்குது, மன அளவிலான பரிசோதனை, உடல் அளவிலான பரிசோதனை எல்லாம் இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்க நார்மலான வாழ்க்கை வாழ முடியும். மனிதனோட கண்டுபிடிப்புகள் உண்மையிலேயே மேன்மையானதாக இருக்கணும். அதாவது ஒரு நாடு இன்னொரு நாடோட போட்டி போட்டு அவங்க செஞ்சுட்டாங்க நம்ம செய்வோம் அப்படின்றதுக்காக மட்டும் கண்டுபிடிப்புகள் இருந்தால் உயிர் சேதம் பொருட்சேதம்லாம் நிறைய ஏற்படணும். அதே நேரம் உண்மையிலேயே மேன்மையான விஷயத்துக்காக இந்த கண்டுபிடிப்பு நமக்கு தேவை, அதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னும் போது அதுக்காக ரிஸ்க் எடுக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி ஆட்கள் அவங்களா இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படியோ நம்ம அக்கா சுனிதா வில்லியம்ஸ் ஊருக்கு வந்து சேர்ந்துட்டாங்க.